மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
பிஜேபி பேச சொல்வதை பேசுவதும் பிஜேபி செய்வதை வரவேற்பதும் தான் அவருடைய இன்றைய அரசியல் நிலைப்பாடாக இருக்கு. இதுவரை சந்தித்த இடைத்தேர்தலையோ அல்லது பொது தேர்தலையோ அல்லது எந்த சட்டமன்றத்திலையோ ஒரு தொகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டு Seeman எங்க வாங்கியிருக்கிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்போ அவர் தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறாரே நாம் தமிழர் கட்சிக்கு, இந்த அங்கீகாரம் இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா பறிக்கப்படும். அப்படி ஒரு சூழல் தான் வரும். Seeman வந்து முன்னுக்கு பின் முரணா அல்லது அவதூறா பேசுறது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் இந்த இயக்கத்தை உருவாக்குனதே விடுதலை புலிகளை வீழ்த்துவதற்கு தானோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருகிறது. விடுதலை புலிகளுக்காகவே தன்னுடைய அரசியல் வாழ்வை இழந்தவர்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நெருக்கடிகளை சந்தித்த ஒரு மகத்தான தலைவர் ஐயா வைகோ அவர்கள். விடுதலை புலிகளை பெயரை வைத்து ஆதாயம் தேடிக்கொள்ளாத தலைவர்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்கள், ஐயா வைகோ அவர்கள் உள்பட. விடுதலை புலிகளுக்கு எதிராக திராவிட இயக்கங்களை கொண்டு வந்து நிறுத்துவது என்பது திராவிட இயக்கங்களிலிருந்து விடுதலை புலிகளை அப்புறப்படுத்துறது, விடுதலை புலிகளிலிருந்து திராவிட இயக்கங்களை அப்புறப்படுத்துறது. இது இது யாருக்கு பலன் தரும்? எங்கே பிரபாகரன் பெரியாரை எதிர்த்து பேசியிருக்கிறார், அல்லது எங்கே பிரபாகரன் பெரியாருடைய கொள்கையை ஏற்க மறுத்திருக்கிறார்? சீமானோடு பிஜேபியோ சங் பரிவார இயக்கங்களோ ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இதுவரை நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கி ஈழத்தமிழர்களுக்கு செய்த நன்மை என்ன? விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் அசிங்கப்படுத்தியது, கொச்சைப்படுத்தியது, காட்டி கொடுத்தது, ஐநா மன்றத்தில் காட்டி கொடுத்தது. இத்தனை பணிகளும் செய்திருக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஈழத்தமிழர்களிடமிருந்து நிதி வருகை குறைந்த பிறகுதான் இப்பொழுது முழு சங்கியாக மாறியிருக்கிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை இன்னைக்கு ஈழ நாங்கள் அன்னைக்கு கத்திக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் உடனே தொடங்கி இருக்கிறாங்க. நிச்சயம் Seeman ஈழத்தமிழர்களால் துடை தெரியப்படுவார். பெரியார் போட்ட வெங்காயம் தான் நூறு ஆண்டு காலம் ஆர் எஸ் எஸ் இங்க முளைக்கல.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தொடர்ந்து பெரியார் பேசியதாக பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாரு. ஈரோடு இடைத்தேர்தல் நேரத்துல அவர் பேசிய ஒரு விஷயத்துக்காக, அதாவது நீ வந்து வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டை வீசுறேன், நான் வச்சிருக்கேன், நான் தலைவர் கொடுத்தாரு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதற்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சம்மனை இன்று வந்து கொடுத்திருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள்ல ஏதாவது மாற்றத்தை உங்களால உணர முடியுதா? ஏன்னா நீங்களும் வந்து தமிழர் புலிகள் கட்சி அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கீங்க. அவங்க தமிழ் தேசியத்தை எடுத்துக்கொண்டு போறோம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழருடைய முதல் முழக்கமாக இருக்கு. அப்படிங்கும்போது அவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
அவருடைய செயல்பாடுகளை அண்ணாமலையே சொன்னார், இவர் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ஆமா.
ஆனால் நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அவர் ஓவராக தான் போவார்.
ம்
ஏன்னா அவர் தெரியாமல் பேசலை, தெரிஞ்சு தான் பேசுகிறாரு, புரிஞ்சு தான் பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க அவரை பேச சொல்கிறவங்க என்ன பேச சொன்னாங்களோ அதை தான் அவர் பேசியிருக்கிறாரு.
ம்
அது எல்லாரும் கூட நினைக்கிறாங்க, Seeman இப்படி அண்ணாமலையே நினைக்கிற மாதிரி தான் இப்படி பேசலாமா, இருந்தாலும் இப்படி பேசிடக்கூடாதுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமேலாவது பெரியாரை பற்றி பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி பலருக்கு பல கருத்து இருக்குது. ஆனால் சீமானுக்கு ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து அவர்களுக்கு Seeman கிட்ட வந்து இப்படி பேசுங்கன்னு சொல்லி ஒரு முதலாளி சொல்லியிருக்கிறாருன்னா அவருடைய பேச்சு அவர் வந்து யார் சொன்னாலும் நிறுத்த மாட்டார், அவர் பேசுவார். இன்னும் சொல்லப்போனால் பேசுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை, பெரியார் விமர்சனத்திற்கு உட்பட்டவர் அல்ல. ஆனால் விமர்சனம் பண்ணாமல் அவதூறு பண்ணுறாரு. சரி, ஓகே, அது அவர் அவருடைய ஒரு மனிதனுடைய தன்மை, அவர் என்ன வார்த்தைகளை வெளியிடுறாரோ அதுதான் அவருடைய நன்ம நன்மதிப்பை உருவாக்கி தருவது. அவர் பேசுகிற வார்த்தைகளாலேயே அந்த மதிப்பிற்கு இல மதிப்பிற்கேற்ற தலைவராக அவர் இல்லைங்கிறத அவரே தன்னுடைய தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி அவராலேயே அவர் அவர் வாயாலேயே அவர் கெடக்கூடிய காலங்கள் மிக வெ வெகு விரைவில் வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு உதாரணம் தான் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் வாங்க டெபாசிட் கூட வாங்க முடியாமல் போனது.
ம்
இருபத்தி ஆறில் பாருங்கள், இந்த இப்போ கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறார் இல்லையா, இந்த அங்கீகாரம் கூட இருபத்தி
இல்ல, டெபாசிட் வா இழந்தது அப்படின்னு சொல்லும்போது நாம் தமிழருக்கு டெபாசிட் இழப்பது அப்படிங்கிறது புதிது ஒன்றும் இல்லை. வரலாற்றுல இதுதான் முதல் முறைங்கிறது ஒன்றும் கிடையாது.
ஆமாம்
ஆனா நாம் தமிழர்களுக்கு வரலாற்றுல முதல் முறையாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பத்தாயிரம் இதற்கு முன்பாக நடந்த அதே ஈரோடு இடைத்தேர்தலில் பத்தாயிரம் சம்திங் வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் இருபத்தி மூணாயிரத்துக்கு மேல வாக்குகளை பெற்றிருக்காங்க, இரண்டு மடங்கு பெற்றிருக்காங்க.
இல்லை அப்
அப்ப ஈரோடு மண்ணுல, பெரியார் பிறந்த மண்ணுல அங்க போய் பெரியாரை வந்து வெங்காயம்னு பேசுறாரு, பிஞ்ச செருப்புன்னு பேசுறாங்க. அப்படி பேசி அப்ப பெரியார் ஒன்றும் இல்லை அப்படிங்கறது அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா?
இல்லை அது அப்படி பார்க்க வேண்டியதில்லை. இல்லை, அது அப்படி பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி யோசிச்சு பாருங்களேன், இதுவரை இடைத்தேர்தல் வரலாற்றிலேயே சந்திக்காத மகத்தான வெற்றியை திமுக அடைஞ்சிருக்கே.
ஆஹ் உம்
அப்படி பார்த்தா நீங்கள் என்ன, அப்படி பார்த்தா திமுகவினுடைய உய உயர ஆமாம், ஆஹ அந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் பெரிய பெரியாரை பேசியிருந்தா Seeman இவ்வளோ வாக்கு வாங்கியிருந்தா, அதே இடத்துல பெரியாருக்கு வாக்கு கிடைக்காமல் இருந்தால் திமுக இவ்வளோ வாக்கு கிடைச்சிருக்காதுல்ல.
ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவது ஒண்ணும் திமுக புதுசு கிடையாது. ம் ம்
நீங்கள் நான் அதை எப்படி நாம் பார்க்குறோம் அப்படின்னா, எங்களுக்கே முன்னாடியே தெரியும் எந்த கட்சியுமே நிற்கலையே. இப்போ நீங்கள் அதிமுக நின்றிருந்து Seeman பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருந்தா, தேமுதிக நின்றிருந்து வாங்கியிருந்தா, பாமகவோ அல்லது பிஜேபியோ இந்த கட்சிகள் எல்லாம் போட்டியிட்டு அந்த தேர்தலில் இவர் பத்தாயிரத்துக்கு மேலே வாங்கியிருந்தா நீங்கள் சொல்றது.
ம்
இப்போ ஏடிஎம்கே நிற்கல, பிஜேபி நிற்கல, தேமுதிக எந்த கட்சியுமே நிற்கலையே. அப்போ நிற்காத அந்த கட்சியை சார்ந்த வாக்காளர்கள் வந்து எப்பவுமே திமுகவுக்கு போடக்கூடாதுங்கிற மனநிலையிலே இருப்பாங்க.
நீங்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போடுற ஒருத்தர் கூட ஓட்டு போடாமல் இருப்பாரே தவிர திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார். அதே சமயத்தில் ஓட்டு போடணும், வேற வழி இல்லை, ரெட்டலை திமுக உதயசூரியனுக்கு போட முடியாது, அப்போ நம்ம இதுக்கு ஒன்று தான் இருக்குது, இதுலேயே போடுமேன்னு சொல்லி தான் ஏடிஎம்கே வாக்குகளாக இருக்கட்டும், பிஜேபி வாக்குகளாக இருக்கட்டும், அந்த வாக்குகள் எல்லாமே விழுந்ததனுடைய விளைவா விளைவாக தான் இப்போ இவர் இருபதாயிரம் ஓட்டை தாண்டி இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர,
இல்ல, அவர் செய்தியாளர் சந்திப்புல பேசினதை கேட்டிருப்பீங்க. எனக்கு விழ வேண்டியது நாற்பதுல இருந்து ஐம்பதாயிரம் வாக்குகள், எனக்கு குறைவாதான் கிடைச்சிருக்கிறதா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை அவர் அதை அதை நய அதை அதை சிரிச்சுட்டு கடந்துடணும். ஏன்னா நாற்பதாயிரம் ஓட்டு இது வரைக்கும் எங்கே வாங்கியிருக்காரு?
ம்
இதுவரை சந்தித்த இடைத்தேர்தலையோ அல்லது பொது தேர்தலையோ அல்லது எந்த சட்டமன்றத்திலையும் ஒரு தொகுதியில் நாற்பதாயிரம் ஓட்டு Seeman எங்கே வாங்கியிருக்கிறாரு?
ம்
அப்படி வாங்கினதாக வரலாறே இல்லையே. அவருடைய வாக்குங்கிறது பத்தாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரம்ங்கிறது இயல்பாக சில தொகுதிகள் இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியல.
ம் இல்ல, ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு முறை வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது அதுக்கு அதுக்குள்ளே நம்ம போனோம்னா இன்னும் நிறைய செய்தி, அதுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது.
ஆ சரி. ம் ம்
ஏன்னா அதனால நான் என்ன இப்போ ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்தவரை Seeman இருபதாயிரத்துக்கு மேலே வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய வியப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா அதிமுகவோ பிஜேபியோ எந்த கட்சிகளுமே போட்டியிடாத சூழலில் வாங்குவது ஒரு பெரிய வெற்றியாக நம்ம பார்க்கல.
போட்டி இல்லை. சரி. ம்
அதனால அது சீமானுக்கு அது சரிவு தான். நான் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்போ அவர் தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறாரே நாம் தமிழர் கட்சிக்கு, இந்த அங்கீகாரம் இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக பறிக்கப்படும்.
ஆமாம்.
அப்படி ஒரு சூழல் தான் வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகே. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒன் இயரை நிறைவு பண்ணியிருக்காங்க. சுறுசுறுப்பா பணிகள்லையும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் தொடர்பான Seeman அவர்களுடைய கருத்துக்கள்ல பல மாற்றங்களை கடந்து வந்திருக்கோம் தொடர்ச்சியாக. ஆனா அந்த கொள்கை அறிவிக்கு பிறகு வந்து ரொம்ப எதிர்ப்பான கருத்துக்களை தான் முன் வச்சிருந்தாரு. ஒண்ணு இந்த பக்கம் நின்று அந்த பக்கம் நின்று, அதை எப்படி தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஒன்னா பயணிக்க முடியும்? ஆஹ் அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் கொள்கைக்கு எதிரினா எதிரி தான் அப்படிங்கிறத முன் வச்சிருந்தாரு. விஜய் வந்து எனக்கு எதிர்த்தரப்புல இருந்து செயல்பட்டாலும் எனக்கு தம்பி தான் சொன்னாரு. ஆனா அதற்கு பிறகு மாறினார். ஆஹ் இப்ப வரைக்கும் இந்த பிரசாந்த் கிஷோர் கோ தேர்தல் வியூக நிபுணர்கள்லாம் நியமிக்கும் போது பணக்கொழுப்பு வாய்க்கொழுப்பு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு மறுநாளே வந்து இந்த விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இது தொடர்பான கேள்வியை முக்கு முன்வைக்கும் போது விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோ, அவர் போனா கூட்டம் கூடும், இந்த பாதுகாப்பு வழங்குனதெல்லாம் பெரிய ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகளையும் பல அந்த முதலமைச்சர் பின்னாடி பின்னாடி போற சைரன் கார்களையும் எதுக்கு வந்து காசை தண்டம் பண்றீங்க, மக்களோட வரி பணம் உங்களுக்கு இப்படி பத்து கார் முன்னாடி போகதானான்னு பேசியவர் தான் Seeman அவர்கள். ஆனா இதை பத்தி இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான கருத்தை வச்சுட்டு போறாரு.
இல்லை, அதை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, ஒய்பிரிவு கொடுத்தது வந்து பிஜேபி. அப்போ பிஜேபி கொடுத்ததுனாலேயே அவர் எதிர்த்து பேச மாட்டாருங்கிறதான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா
ம் மத்திய உளவுத்துறை தானே கொடுத்துருக்கு.
ஆமாம், யா மத்திய சர்க்கார் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது, அவ்வளோதான்.
ம் ம்
அது பிஜேபியினுடைய சர்க்கார் தானே அதை கொடுத்துருக்கு.
ம்
அதனால் பிஜேபி கொடுத்ததுனாலேயே அதை வரவேற்பார். ஏன்னா பிஜேபி எதை செய்தாலும், பிஜேபி என்ன பேச சொல்லுகிறதோ, பிஜேபி எதை செய்கிறதோ, பிஜேபி பேச சொல்வதை பேசுவதும் பிஜேபி செய்வதை வரவேற்பதும் தான் அவருடைய இன்றைய அரசியல் நிலைப்பாடாக இருக்குது.
ம் ம்
அதனால் அதை வரவேற்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு யோசிக்க வேண்டிய செய்தியாக நான் பார்க்கல. இன்னொன்று, Seeman வந்து முன்னுக்கு பின் முரணா அல்லது அவதூறா பேசுறது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் அரசியல் வரலாறா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இப்போ வரைக்கும் புரட்டி பாருங்கள், எப்போவுமே ஒரு கருத்தில் நிலையான தன்மை உடையவராக இல்லை. நிலையான தன்மையிலிருந்து முதிர்ச்சி தன்மைக்கு மாறுவது என்பது இயல்பு. ஆனால் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் அல்லது நேற்று பேசுனதை இன்னைக்கு மறுத்து பேசுறது, இன்னைக்கு பேசுறத நாளைக்கு மறுத்து பேசுவது என்பது அவருக்கு ஒரு வாடிக்கையான ஒன்றா இருக்கு. அதனால அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுவார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புது. இன்னும் சொல்லப்போனால் Seeman வந்து மொத்த பொய்களினுடைய வடிவமாக இன்றைக்கு ஒரு உருவெடுத்திருக்கிறாருங்கிற அந்த தன்மையிலிருந்து பார்க்குற போது இது ஒன்றும் புதுசு இல்லைங்கிறத நான் பார்க்குறேன்.
ம். Seeman அவர்கள் ஆரம்ப காலத்துல நீங்க வந்து இணக்கமா பயணிச்சிருக்கலாம், ஒரே ஒரே இயக்கத்துல பயணப்படாட்டியும் இணக்கமா தோழமை கட்சியா பயணிச்சிருக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்க மேடைகள்லயும் அவர் பேசியிருக்கிறதா சொன்னீங்க. அப்ப அன்றைக்கும் இன்றைக்குமான மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன் நினைக்கிறீங்க? ஒரே குறிக்கோள் தான் நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் நான் நிறைய இடத்துல பேசியிருக்கிறேன். சீமானுடைய வருகை வருகை தருகிற போது ஈழத்தமிழர்கள் மீது அக்கறை கொண்டு விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்ட எங்களை போன்ற இளைஞர்கள் மத்தியில் இப்படி ஒரு இயக்கம் உருவாவது ஒரு பெரிய வரவேற்பை, உந்துதலை அல்லது உணர்ச்சி உணர்ச்சி வயப்பட்ட இளைஞர்களுக்கு ஒரு வடிகாலாக இருந்தது என்பதெல்லாம் நம்ம மறுக்கலை.
ம். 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 ம்.
அப்படி தான் நாங்கள் அதை எதிர்பார்த்தோம்.
ம். ம்.
ஆனால் கொஞ்ச காலத்திலேயே அவருடைய நிலைப்பாடுகள் என்பது வழிதவறி போகிறது என்ப என்பதாக உணரத் தொடங்கி நாங்கள் விலகி பயணிக்க தொடங்கினோம். ஆனால் இப்போ அவருடைய நிலைப்பாடு, அவர் இந்த இயக்கத்தை உருவாக்குனதே விடுதலை புலிகளை வீழ்த்துவதற்கு தானோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வருகிறது.
ம்.
ஏன்னா நீங்கள் விடுதலை புலிகளுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அடையாளம்னு சொல்லலாம், அல்லது விடுதலை புலிகளினுடைய என்ன சொல் ஆயுதம் ஏந்தாத கட்சிகள்னு சொல்லக்கூடிய த சொல்லலாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை, குறிப்பாக திராவிட கட்சிகளை, அது திராவிடர் விடுதலை கழகமாக இருக்கட்டும், ஐயா இன்னும் சொல்லப்போனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் இன்னும் வெளிப்படையாகவே பேசலாமே, நேரடியாகவே துப்பாக்கி தயாரித்து கொடுத்த கூடிய களப்பணியை கூட இங்கே இருக்கிற திராவிட இயக்கங்கள் செஞ்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அதை தாண்டி ஐயா வைகோவனுடைய பங்களிப்பெல்லாம் அவ்வளவு எளி அவ்வளவு இதாக கடந்தே போயிட முடியாது. ஏன்னா விடுதலை புலிகளோடையே இருந்து விடுதலை புலிகளுக்கு மருத்துவ உதவி செய்து, ஆயுத உதவி செய்து, அடைக்கலம் கொடுத்து, அரசியல் கொடுத்து, இன்னும் சொல்லப்போனால் விடுதலை புலிகளுக்காகவே தன்னுடைய அரசியல் வாழ்வை இழந்தவர்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நெருக்கடிகளை சந்தித்த ஒரு மகத்தான தலைவர் ஐயா வைகோ அவர்கள். ஆனால் எங்கேயுமே நான் விடுதலை புலிகளுக்கு இந்த உதவி செஞ்சிருக்கிறேன், விடுதலை புலிகளோட இந்த நான் பயிற்சி எடுத்திருக்கிறேன், விடுதலை புலிகளோட இப்படி நான் பயணம் பண்ணியிருக்கிறேன், இந்த விடுதலை புலிகளை பெயரை வைத்து ஆதாயம் தேடிக்கொள்ளாத தலைவர்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர்கள், ஐயா வைகோ அவர்கள் உள்பட, அது கொளத்தூர் மணியண்ணன் அவர்களோ, கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோ உள்ளிட்ட பல தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்னைக்குமே தன்னுடைய இருப்பை வெளிக்காட்டி கொண்டதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பிரபாகரனுக்கும் இவர்களுக்குமான நெருக்கத்தை கூட வெளியே அவங்க சொன்னதில்லை. அதுதான் அந்த விடுதலை புலிகளை நேசிக்கிறார் நேசிப்பதற்கான உணர்வு, நேசிப்பதற்கான அடையாளம். ஆனா இப்போ இந்த விடுதலை புலிகள் அந்த விடுதலை புலிகளுக்கு துணை அமைப்பாக, துணைநிலை அமைப்பாக, ஆயுதம் ஏந்தாத அமைப்புகளாக இருக்கிற இந்த திராவிட இயக்கங்களும் விடுதலை புலிகளையும் பிரிக்கவே முடியாது.
ம்
அப்போ இப்போ விடுதலை புலிகளுக்கு எதிராக திராவிட இயக்கங்களை கொண்டு வந்து நிறுத்துவது என்பது திராவிட இயக்கங்களிலிருந்து விடுதலை புலிகளை அப்புறப்படுத்துறது, விடுதலை புலிகளிலிருந்து திராவிட இயக்கங்களை அப்புறப்படுத்துறது. இது இது யாருக்கு பலன் தரும்? இது சிங்களர்களுக்கு தான் பலன் பலன் தரும். இது யாருக்கு பலன் தரும்? இந்திய அரசுக்கு தான் பலன் தரும். இந்திய அரசுனா அது பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். சிங்கள அப்போ நீங்க யாருக்கு வேலை செய்யறீங்க? பிரபாகரனுக்கு உதவி செய்யக்கூடிய திராவிட இயக்கங்களை பிரபாகரனிடமிருந்து பிரித்து வைப்பதன் மூலமாக இந்த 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 வெற்றி அல்லது இந்த லாபம் சிங்களர்களுக்கும் சேரும், இந்திய அரசுக்கும் சேரும்.
ம்
அப்ப நீங்க இந்திய அரசினுடைய உளவாளியா, சிங்கள அரசினுடைய உளவாளியா, விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்களை வீழ்த்துவதற்கு அல்லது விடுதலை புலிகளை வீழ்த்துவதற்கு இந்த கட்சியினுடைய பெயரை நீங்கள் அடையாளமாக பயன்படுத்துகிறீர்களோ என்கிற ஐயப்பாடு கொஞ்ச நஞ்சம் இருந்தது, இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது.
ம் ம்
ஏன்னா எந்த நிலைப்பாட்டிலும் பிரபாகரனா பெரியாரா கேட்க வேண்டிய அவசியம் என்ன? பிரபாகரனுக்கும் பெரியாருக்கும் என்ன பெரிய முரண்பாடு வந்திருக்கிறது? எங்கே பிரபாகரன் பெரியாரை எதிர்த்து பேசியிருக்கிறார், அல்லது எங்கே பிரபாகரன் பெரியாருடைய கொள்கையை ஏற்க மறுத்திருக்கிறார்? இன்னும் சொல்ல போனா
இல்ல, எங்க ஏத்தார் அப்படின்னு கேக்குறாருல. நான் போனேன், நான் நாட்டுக்கு போனேன், நான் இருந்தேன், அங்க எம்ஜிஆர் படம் இருந்துச்சு, இவர் படம் இருந்துச்சு, ஆனா ஆஹ் பெரியார் படம் எங்க இருந்துச்சுன்னு கேக்குறாரு.
இல்ல, அதே பிரபாகரன் அதே Seeman தானே சொல்றாரு, நான் போனேன், அண்ணன் என்கிட்ட சொன்னாரு, அண்ணா வைத்திருக்கிற கைத்தடி தாண்டா நாங்க இங்க துப்பாக்கியா வச்சிருக்கிறோம், பெரியாரினுடைய தத்துவம் தாண்டா இங்க நாங்க ஆயுதங்களா வச்சிருக்கிறோம், பெரியாரும் அண்ணாவும் தான் விடுதலை புலிகளுடைய படைபலத்தினுடைய கருத்தியல் தலைமைனே வந்து பேசியிருக்கிறாரு Seeman.
ம்
அப்ப எந்த சீமானை நாம நம்புறது? பெரியார் அங்க பெரியாரை பற்றியே பேசாத பிரபாகரனை சொன்ன சீமானை நம்புவதா? இந்த சீமா எந்த சீமானுக்கு இரட்டை வேடம் இருக்கிறது. இப்ப நாங்க தெளிவா சொல்றோம், எந்த சீமானை பின்பற்றுவது? அதாவது ஒரு வில்லன் கேரக்டர் நல்ல கேரக்டரே கிடையாது, அது வேற விஷயம். அப்போ நீங்க ஒரே ஒரே கருத்து தான், பெரியாரை பற்றி பிரபாகரன் சொன்னதாக நீங்கள் சொன்ன கருத்தும் உண்டு, பெரியாரை பற்றி பெரியார் படமே இல்லை, பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிற கருத்தை எந்த சீமானை ஏற்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அதனால அது இதுதான் முரண்பாடு. இது இதைத்தான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். இது எதற்காக என்று சொன்னால், ஒருவேளை விடுதலை புலிகளுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் அந்த ஆதரவையும் தமிழகத்தில் சிதைத்து விடுதலை புலிகளை நிராயுத பணியாக்குவது. விடுதலை புலிகளுடைய இப்ப பாருங்க, ஒருத்தர் வழக்கு போட்டாரு, இனி பிரபாகரன் பேரை பிரபாகரன் படத்தையும் பயன்படுத்த முடியுமா முடியாதான்னு போயிடும்.
ஆ படத்தை பயன்படுத்தக்கூடாது.
அப்போ பிரபாகரனை வீழ்த்துவதற்கு, பிரபாகரனை தமிழகத்திலிருந்து துடை தெரிவதற்காக சிங்களனுடைய உளவாளியாக Seeman இந்த இயக்கத்தை தொடங்கி இருக்கிறாரோ?
ம் ம் இல்ல ம்
ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே ஒரு அச்சம் இருக்கு, நாம் தமிழர் கட்சியவே குருமூர்த்தி தான் சொல்லி தான் இந்த கட்சி பேரையை வாங்கி கொடுத்தாரு. அப்ப குருமூர்த்தி யாரு? இங்க இருக்கிற மத்திய சர்க்காருடைய உளவாளி, பிஜேபியினுடைய உளவாளி. இவன் ஏற்கனவே சிங்களர்களுக்கும் இந்தியர்களுக்கும் ஒரு உடன்பாடு உண்டு.
விடுதலை புலிகளை அழிப்பதில் ஒரே உடன்பாடு. இப்ப சிங்களர்களுக்கும் இந்திய உளவு உளவாளிகளுக்கும் ஒரு உளவு பிரிவு பணியை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குமோங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த ஐயப்பாடு உறுதியாக இருக்கிறது. ஈழத்தமிழர்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள், தாய் தமிழர்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள். இனி சீமானுடைய அரசியல் ஈழத்தமிழரை வைத்து பிரபாகரனை வைத்து பிழைப்பு நடத்துகிற அரசியல் ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய முடி முடிவுக்கு வரப்போகிறது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது, கருத்தாக இருக்கிறது.
ஓகே. மேதகு பிரபாகரன் அவர்களுடைய படத்தை பயன்படுத்த வந்து தடை கோரி ஒருத்தர் வழக்கு தொடர்ந்திருக்கார். சின்னம் தொடர்பான பிரச்சனை வந்த போது, இல்ல வந்து க சின்னம் மாற்றி கொடுப்போம் அப்படின்னு சொன்ன போது, இல்ல சின்னம் இந்த இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க இதை கேட்டோம் அப்படின்னு பல நேரங்கள்ல கொந்தளிச்சு பல பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. ஆனா இப்படி ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் Seeman அவர்களோ இல்ல அவர் கட்சியில பேசும் முகங்களா இருக்கிறவர்களோ எந்த ஒரு சலனத்தையுமே எதிர்படுத்தல. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் நேரத்துல அவங்க போட்ட மேடைகள்லையும் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய படங்கள் இல்லை. அப்போ இவங்க வந்து இதை எதிர்பார்த்தது தானா, இல்ல அதை அவங்க விரும்புறாங்களா அப்படிங்கிற ஒரு
இதை இதை இது எதை அவங்க விரும்புகிறாங்க, இதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதை அவர்கள் உளவியலாக அல்லது மன ரீதியாக இதை ஆனந்தமாகத்தான் எடுத்துக்கொள்வார்களே தவிர இதை கண்டு ஆத்திரப்படுபவர்களோ ஆதங்கப்படுபவர்களோ ஐயோ இப்படி ஆகிவிட்டதே, படத்தை பயன்படுத்த முடியாமல் போய்விடுமோ, பிரபாகரனுடைய அரசியலை முன்னெடுக்க முடியாமல் போய், இந்த ஆதங்கமும் இந்த ஆ இந்த இதெல்லாம் வந்து திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் தான் இந்த ஒரு குமுறலுக்கு ஆளாக்கப்படுவார்களே தவிர ஒருபோதும் நாம் தமிழர்கள் இதை பற்றி அக்கறை கொள்ளவே மாட்டார்கள். இன்னொன்று, இது சீமானுக்கே தெரியும், இது இப்படித்தான் நடக்கும், இது இதற்காகத்தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம்.
ம்
ஏன்னா எப்பவுமே நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு தேர்தல் கட்சி ஆரம்பிக்கிற ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறது, அதற்கேற்ற மாதிரியான அரசியலை முன்னெடுத்து செல்வது தான் ஒரு அரசியல் தலைவர் எடுக்க வேண்டிய வேலை. இவர் எப்பவுமே தனித்து நான் யாருடனும் கூட்டணி இல்லை என்ற ஒரு செய்தியை வெளியே சொல்றாரு. யாருடனும் கூட்டணி இல்லை என்பதை ரெண்டு வகையான கூட்டணி இருக்கு. நேரடி இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்ல சில கட்சிகள் இருக்கு, இவங்க தி திமுகவோட ஒரு கூட்டணி, என்னென்ன கட்சிகள்லாம் திமுக கூட்டணி. இப்ப அதிமுகவோட என்னென்ன கட்சிகள், திமுக சீமானோடு பிஜேபியோ சங் பரிவார இயக்கங்களோ ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, நாம ரெண்டு பேரும் நேரடியா களத்தில் நிக்க வேணாம், நீ தனிச்சு நின்று திமுக ஓட்ட பிரி, இதுதான் உன்னுடைய அசைன்மெண்ட் என்று சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிப்பாட்டி திமுக ஓட்டை பிரிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கமாக கூட அது இருக்கும். அது அதுக்கு தான் உருவாக்குனா அவருக்கும் தெரியும். அதனால தான் வெற்றியை
நான் திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாது, நான் என்றைக்குமே மக்களோட கூட்டணிங்கிறதான அவருடைய முழக்கமா இருக்கு.
அதான் அந்த மக்களோட கூட்டணி நீங்க எப்படி வைக்க போறீங்க, அதான் மக்கள் அந்த கூட்டணி மக்களோடு கூட்டணி. சரி, மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? மக்களுக்கு நீங்க நீங்க சொல்லலாம் அதிகாரத்தில் இல்லை, நான் எப்படி செய்ய முடியும்? பெரியார் எந்த அதிகாரத்தில் இருந்தாரு? ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தையே திருத்தக்கூடிய ஆற்றல் ஒரு தேர்தல் பணி செஞ்ச பெரியார், தேர்தல் பணி செய்யாத பெரியார்கிட்ட எப்படி வந்துச்சு? அப்போ நாங்க நீங்க இத்தனை வருஷமா கட்சி தொடங்கி இருக்கிறீங்க, ஒண்ணு பிரபாகரனை வச்சு கட்சி தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் பண்ண. இதுவரை நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கி ஈழத்தமிழர்களுக்கு செய்த நன்மை என்ன? அல்லது தாய் தமிழகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு நீங்கள் செய்த நன்மை ஒன்றை சொல்ல முடியுமா? அல்லது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிமார்களுக்கு நீங்கள் செய்த ஒரு நன்மையை சொல்ல முடியுமா?
இதையெல்லாம் எந்த நன்மையுமே அவரால் சொல்ல முடியாது. மாறாக நீங்க எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கிறீங்க, ஈழத்தமிழர்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கீங்க. நீங்க போய் ஐநாவில் போய் குழந்தைகளை வந்து கேடயமா பயன்படுத்தினாங்க, புலிகள் வந்து கருக்கலைச்சாங்க என்பது போன்ற அறிக்கையை நீங்க உங்க கட்சிக்காரன் தான் நாங்க போய் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். அப்போ பொட்டமன்னனை பத்தி நீங்க எவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கிறீங்க, பிரபாகரனுடைய அண்ணன் மகனை எவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கிறீங்க. அப்போ நீங்க நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனா கேவலமா அருவருக்கத்தக்க, இன்னும் சொல்ல போனா உலகமெங்கும் போற்றத்தக்க ஒரு மகத்தான தலைவரை ஒரு சமையல் மாஸ்டர் மாதிரி கொண்டு வந்து இன்னைக்கு நிப்பாட்டி இருக்கக்கூடிய கேவலம் எந்த கட்சிக்காரனாவது எந்த அரசியல் தலைவராவது பிரபாகரனை பற்றி இப்படி பேசியிருக்க முடியுமா? நீங்க போனீங்கல்ல, பிரபாகரனோட பயிற்சி எடுத்தேன்னு பேசுங்க, ஓகே, சண்டை போட்டேன்னு பேசுங்க, ஓகே, அது என்ன சாப்பாடை தவிர வேற ஒண்ணுமே உங்களோட பிரபாகரன் பகிர்ந்து கொள்ளவில்லையா? அப்போ இது இப்படி விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் அசிங்கப்படுத்தியது, கொச்சைப்படுத்தியது, காட்டி கொடுத்தது, ஐநா மன்றத்தில் காட்டி கொடுத்தது, இத்தனை பணிகளும் செய்திருக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை இன்னைக்கு ஈழ நாங்கள் அன்னைக்கு கத்திக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஈழத்தமிழர்கள் உடனே தொடங்கி இருக்கிறாங்க. நிச்சயம் Seeman ஈழத்தமிழர்களால் துடை தெரியப்படுவார்.
இல்ல, ஈழத்தமிழர்களுடைய அந்த புலம்பெயர்ந்த வெளிநாடு வாழ் ஈழத்தமிழர்கள் அமைப்பிலிருந்து மூன்று அறிக்கைகள் வந்துச்சு. ஒன்று வந்து ஈழத்தமிழர்களுக்கும் Seeman அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு, ஈழத்தமிழர்கள் எப்போதும் நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை Seeman அவர்களுக்கோ பணம் உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு, யாரும் சீ மூன்றாவது கடைசியாக வந்ததான் சீமானை ஆதரித்து பேசவே கூடாது, அப்படி பேசினா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு. இதற்கு ஏன் எந்த எதிர்வினையாற்றலும் இல்லை? ஏன்னா நாம் தமிழர் ஈழத்தமிழர்கள் அவர்கள் அந்த நடந்த அந்த விஷயத்தை வச்சுதான் அவர் அரசியல் கட்சியே நடத்திட்டு இருக்காரு. ஈழத்தமிழர்கள் ஆதரவு, வெளிநாடு வாழ் தமிழர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஆதரவு எங்க கட்சிக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது தான் அவங்களுடைய இதுவா இருக்கு. அப்படி இப்படி மூன்று கடிதம் வந்துச்சு, இதை பத்தி ஏன் யாருமே பேசவே இல்லை?
இல்லை, யாருமே பேசலைங்கிறதுல இன்னைக்காவது ஈழத்தமிழர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களே, உணர தொடங்கிட்டாங்களே, இனி நிச்சயமாக அந்த சீமானுக்கு அந்த அவர்கள் சொன்ன அந்த அறிக்கையின்படி நடப்பார்கள் என்று அவர்கள் கருதி கொண்டிருக்கிறோம். அந்த அது வெறுமனையாக கடிதமாக இருந்துவிடக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்துகிற அரசியலை ஈழத்தமிழர்கள் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம நாங்கள் பார்க்குறோம்.
ம்
இன்னும் சொல்ல போனால் இதையும் Seeman எதிர்பார்த்தது தான், இதையுமே Seeman எதிர்பார்த்தது தான்.
ம்
ஏன்னா ஒன்றை வைத்து எத்தனை ஆண்டு காலம் பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
ம்
அப்போ இந்த நிலைப்பாட்டில் ஈழத்தமிழர்கள் வரு வருவார்கள். இன்னும் சொல்ல போனால் வர தொடங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே ஈழத்தமிழர்கள் அவர்களுக்கு செலுத்துகிற அந்த நிதி உதவியெல்லாம் நிறுத்த தொடங்கிட்டாங்க.
ம்
இப்ப ஈழத்தமிழர்களை வைத்து சம்பாதித்து கொண்டிருந்த Seeman ஈழத்தமிழர்களிடமிருந்து நிதி வருகை குறைந்த பிறகுதான் இப்பொழுது முழு சங்கியாக மாறியிருக்கிறார், முழு பிஜேபி காரராக மாறியிருக்கிறார்.
ம்
அதனால தான் இப்ப பெரியாரை பற்றி இவ்வளவு வெளிப்படையாக பேசுறது. நீங்க வந்து ஒரு தேர்தல் கட்சி பேசக்கூடிய வெடிகுண்டா வெங்காயமா பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு நான் சொல்றேன் நான் சொல்றேன் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கம் தொடங்கினார். அப்பொழுது தயாரித்த வெங்காயம்னு நான் சொல்றேன். இருபத்தஞ்சுல பெரியார் வெங்காயத்தை இங்க கீழே போட்டார், வெங்காயத்தை வெடிக்க செய்தார். ஏறத்தாழ நூறு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உட்கார்ந்துருக்கிறோம். பெரியார் போட்ட அந்த வெங்காயத்தால் நூறாண்டு காலம் தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் புழு பூச்சிகளை கூட காண முடியாத அளவிற்கு அந்த வெங்காயத்தினுடைய ஆற்றல் மிகப்பெரிய ஆற்றலாக இருந்திருக்கு. அப்போ பெரியார் போட்ட வெங்காயம் தான் நூறாண்டு காலம் ஆர் எஸ் எஸ் இங்க முளைக்கல. நீங்க துப்பாக்கி வச்சிருக்கீங்க, குண்டு வச்சு, அந்த குண்டு யாருக்கு எதிராக போட போறீங்க? ஆர் எஸ் எஸ்க்கு எதிராவா, பிஜேபிக்கு எதிராவா? அது இல்லையே. அதனால குண்டா வெங்காயமா என்பது போன்ற தேவையற்ற கருத்து தான். ஆனா அதையும் நாங்க பேச தயாராகவே இருக்கிறோம். வெடிகுண்டை விட வெங்காயம் சாதித்தது அதிகம், வெடிகுண்டை விட வெங்காயம் வெடித்து சிதறுகிற ஆற்றல் கொண்டது என்பதை தமிழக அரசியல் வரலாற்றில் நிரூபித்து காட்டியவர் பெரியார். நீங்க இதுக்காக போய் பிரபாகரனா பெரியாரா, மறைமலை அடிகளாரா பெரியாரா, பாரதியாரா பெரியாரா, எங்களுக்கு முன்னோர்கள் இருக்க. நான் என்ன கேட்கிறேன், உங்க முன்னோர்கள் உங்க முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் செய்திருக்கலாம், செய்திருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்லுகிற அதே வ உ சி எங்களுடைய பாட்டன், உங்களுடைய முப்பாட்டன் வ உ சி பெரியாரை பத்தி என்ன சொல்லியிருக்கிறார்? இருக்கக்கூடிய தலைவர்களிலேயே ஆகச் சிறந்த தியாக தலைவர் பெரியார்னு வ உ சி சொன்னதான வரலாற்று சான்று உண்டு. பாரதிதாசன், நீங்க சொன்ன பாரதிதாசன் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்? அதற்கான சான்று உண்டு. இப்ப நீங்க இங்க இருக்கக்கூடிய மறைமலை அடிகளார், நீங்க சொல்றீங்களே பெரியார் வந்து இங்கிலீஷ் படிக்க சொல்லிட்டாரு, மறைமலை அடிகளார் தமிழ், மறைமலை அடிகளார் தான் மரணிக்கிற வரை தன்னுடைய டைரிய ஆங்கிலத்திலேயே எழுதி வந்தார். மறைகிற வரை தன்னுடைய கையெழுத்தை ஆங்கிலத்திலே பதிவு செய்தவர் மறைமலை அடிகளார். அப்போ நீங்க தானே சொல்றீங்க, ஏட்டா பேர்ல பேர் வைக்கிறீங்க, இன்சியல் வந்து ஆங்கிலத்தில் போடுறீங்களே, நீங்க என்ன வெள்ளைக்காரன் கடா பிறந்தீங்கன்னு? நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து உங்க மகனுடைய பிறந்த நாளுக்கு ஹாப்பி பர்த்டே டு யூன்னு இங்கிலீஷ்ல பாடுறீங்க, நீங்க வெள்ளைக்காரனுக்கு பிறந்தீங்களா? கேட்க முடியுமே? நீங்க உங்க மகன் இப்ப இவ்வளவு தமிழை கண்டு கொதிக்கிறீங்களே, நல்ல விஷயம். உங்க மகன் எங்க படிக்கிறாரு? உங்க மகன் எங்க படி தமிழ்ல? நான் என்ன, நீங்க சொல்லிட்டீங்க, அதாவது நான் ஆட்சிக்கு வந்தா படிப்பு நடா படிப்பு தூக்கி போடுறேன், ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க பணிடா, நான் முதலமைச்சர் ஆவேன், அதை யாராலும் தடுக்க முடியாது சொன்னீங்கல்ல, நீங்க தான் முதலமைச்சர் ஆயிருவீங்கல்ல.
ஆமா,
ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பிரபாகரன் அனுப்புங்க, உங்க மகன் பிரபாகரன் அனுப்புங்க. ஏன் அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க? இப்பயே நாளை ஆடு மாடை வாக்கி மேய்க்க விடலாமே, அவனுக்கு இப்பயே ட்ரைனிங் கொடுக்கலாமே. அப்போ முன்னுதாரணமா நீ இருக்கணும்ல. நான் ஆட்சிக்கு முதலமைச்சராக வந்தால் ஆடு மாடு மேய்ப்பதை அரசு தொழிலாக மாற்றுவேன், அதற்கு சான்றாக இன்றைக்கே மாடு மாடு மேய்க்கிற தொழிலை என்னுடைய மகனுக்கு நான் கற்றுத் தருகிறேன் சொல்லுங்க, முன்னுதாரணமா வாங்க. அப்ப உங்க மகன் இங்கிலீஷ்ல படிப்பான், பெரியார் ஏன் இங்கிலீஷ் படிக்க சொன்னாரு? உலகமெங்கும் இந்த இந்த சமூகம் பயன்பெறணும், உலகம் முழுவதும் போய் வேலை செய்யணும், வெள்ள வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் தமிழ்நாட்டுக்குள்ள வரணுங்கிறதுக்காக சொன்னாரு. அதனால தான் நீங்க இங்கிலீஷ் படிக்கிறீங்க. நீங்க சொன்ன மறைமலை அடிகளார் ஏன் இங்கிலீஷ்ல கையெழுத்து போடுறாரு? அப்போ எவ்வளவு செய்தி உண்டு. ஆக இதைத்தான் நாங்க என்ன சொல்றோம்னா, Seeman சொல்லுகிற காமராஜரோ மறைமலை அடிகளாரோ பாரதியாரோ பாரதிதாசனோ வள்ளலாரோ இவர்கள் இந்த தலைவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்ட தலைவர் பெரியார். இந்த தலைவர்கள் எல்லாம் பெரியாரை பெரியார் என்று ஏற்றுக்கொண்டவர். இதை நீங்க நம்ம புரிஞ்சுக்கிறணும். அல்லது இதுதான் யதார்த்தமான உண்மை. இது சும்மா பேசுவதன் மூலமாக ஒரு மடைமாற்றம் மூலமாக இது பிஜேபிக்கு ஒரு அறுவடைக்கு போய் சேருமே தவிர தமிழ்நாட்டில் இந்த அரசியல் எடுபடாது. பெரியார் இல்லாத அரசியல் ஆர் எஸ் எஸ் அரசியல். அதை நீங்க துணிஞ்சு என்னைக்கு நீங்க சங்கின்னு சொல்லுகிற போது செருப்பை காட்டி கால் செருப்பை கழட்டி காட்டின காலம் உண்டு. அந்த சங்கினா நான் தோழன் தாண்டா அப்படின்னு சொன்ன காலங்களுக்காக நீங்க மாறிட்டீங்கிறதை நாங்கள் உணர தொடங்கிட்டோம். நாங்க நிச்சயமாக தமிழக மக்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டு பெரியார் அரசியலை இந்த மண்ணில் காலூன்ற செய்யக்கூடிய பக்குவத்தை தமிழக மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனாலேயே இருபத்தி ஆறுல Seeman துணை தெரியப்படுவார்.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனிடம் பல கேள்விகளை முன் வச்சிருந்தோம். விளக்கமான பதில்களை கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.